Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். வரக்கூடிய ஜூன் மாதம் 21ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்று வெள்ளிக்கிழமை என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி என்று சொல்லப்படுது. ஆனி பௌர்ணமியில் பல கோவில்களில் தெப்ப திருவிழா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மாங்கனி திருவிழாவும் நடைபெறும். ஆனி பௌர்ணமியே ஒரு சர்வ சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த ஆனி பௌர்ணமி வர அன்னைக்கு ஆனி பௌர்ணமியில் பணம் சேர சர்க்கரை வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சர்க்கரை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சர்க்கரை வைத்து இந்த பரிகாரத்தை ஆனி பௌர்ணமி அன்னைக்கு இந்த தடவை செய்திடுங்க. வாங்க, சர்க்கரை வைத்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக நம்மளுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் இன்பமாய் போவதும் துன்பமாய் போவதையும் முடிவு செய்யக்கூடியது பணம் மட்டும்தான். பணம் எந்த அளவிற்கு நம்மிடம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகமாக இருக்கும். பணம் மட்டுமே இருந்தால் மகிழ்ச்சி நிம்மதியாக இருக்குமா என்றால், பணம் இல்லை என்றால் நிச்சயம் இது இரண்டுமே இல்லை என்பதை ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். நிறைய பேர் கேட்போம், பணம் மட்டும்தான் வாழ்க்கையான. ஆனால் நாம் கண்டிப்பாக யோசித்து பார்க்கும்போது பணம் இல்லை என்றால் நிச்சயமே இது ரெண்டுமே இல்லை என்பதை நம்ம ஈஸியாக ஒத்துக்குவோம். அப்படியான பணத்தை நம்ம அதிக அளவில் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ பல தாந்திரிக வழிகள் இருக்குது. அவற்றில் ஒன்றை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பண வரவிற்கு சர்க்கரை வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பண வரவிற்கு சர்க்கரை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை ஆனி பெளர்ணமி தினத்தில் செய்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதிலும் ஆனி பெளர்ணமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற வாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்த தினமாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுடைய பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. இப்போது அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
இந்த பரிகாரத்தை அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாலை வேளையில் செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள்ளாக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை அன்று செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக செய்யக்கூடாது. அன்று நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே தான் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு முதல்ல ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சிறிய கிண்ணத்தில் முழுவதுமாக சர்க்கரையை நிரப்பி விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரையை எடுத்து பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. சர்க்கரையை ஃபுல்லாக நிரப்பிடுங்க. இந்த சர்க்கரையில் 7 நாணயத்தை வைக்க வேண்டும். அது 1 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஆனால் அந்த சர்க்கரையில் 7 நாணயங்களை வைக்க வேண்டும். அடுத்து 7 கிராம்பை வைக்க வேண்டும். அடுத்து 7 ஏலக்காவை சர்க்கரையின் மேலே வைக்க வேண்டும். இப்படி அந்த சிறிய கிண்ணத்தில் சர்க்கரைக்கு மேலே இதெல்லாம் வைக்க வேண்டும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நாணயங்கள் வைக்கிறோம்ல, அதை மட்டும் சர்க்கரைக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுருங்க. அது வெளியே தெரியாதவாறு உள்ளே ஒளித்து வைத்து விடுங்க. ஏலக்காயும் கிராம்பு வெளியில் தெரிந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது இந்த கிராம்பானது உடையாத நல்ல நிலையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. இப்போது இதெல்லாம் வைத்ததுக்கு பின்னாடி இந்த கிண்ணத்தை உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்க. அது பூஜை வரவேற்பென என எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். இரவு முழுவதும் இது அப்படியே வந்து பூஜரையில் இல்லை எங்கேயாவது வைக்கிறீங்களோ அந்த இடத்துலையே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்து விட்டு இந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் வெளியில் எடுத்து விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படியே கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் ஓடக்கூடிய நீர் இருந்தால் அதில் போட்டு விடுங்க. இந்த பீரோ, மணிப்பர்ஸ் என எங்கு வேண்டுமானாலும் நாணயங்கள் வைக்கலாம். தொழில் செய்பவராக இருந்தீங்கன்னா வியாபார ஸ்தலத்தில் கூட வைக்கலாம். இந்த ஒரு எளிய பரிகாரமானது பணத்தை பல மடங்கு நம்மளிடம் ஈர்த்து தரக்கூடிய ஆற்றலை பெற்றுத்தரும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஆணி பௌர்ணமியில் இதை செய்திடுங்க. அது மட்டுமின்றி சர்க்கரையில் வைத்த நாணயம் நம்மிடம் இருக்கும் பொழுது பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பெருகும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இந்த எளிய தாந்திரிக பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் செய்வீங்கன்னு நான் சொல்லி நம்புகிறேன். மேலும் இதே நாளில் தங்க நகை சேர்வதற்கு, அழகு நகையை திருப்புவதற்கு கூட ஒரு வழிபாடானது செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன வழிபாடு, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் பணத்திற்கும் தங்க நகைக்கும் அதிக மதிப்பு இருக்கிறது. இது எப்பொழுது தெரியும் என்றால் நம்மிடம் அந்த பொருள் இல்லாத சமயம்தான் அதனுடைய அருமை நம்மளால் உணர முடியும். பலரும் தங்களுடைய தங்க நகைகள் இருக்கும் பொழுது அதை முறையாக பராமரிக்கவோ பாதுகாக்கவோ மாட்டாங்க.
ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த நகை அடமானத்திற்கு சென்ற பிறகோ அல்லது வேறு ஏதாவது சூழ்நிலையில் அந்த நகை இல்லாமல் போனால்தான் அந்த நகையின் அருமை அவர்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்க நகையை திரும்ப பெறுவதற்கு, புதிதாக தங்கத்தை வாங்குவதற்கு சொர்ண ஆகர்ஷண பைரவரை ஆனி பௌர்ணமியில் இந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். இது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம். ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கத்தை குரு பகவானாகவும் நகை சுக்கிர பகவானாகவும் கூறுறாங்க. யார் ஒருவருக்கு குரு சுக்கிர சேர்க்கை இருக்கிறதோ, யார் ஒருவருக்கு குரு சுக்கிரனால் நல்ல இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தங்க நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு மாறாக குரு சுக்கிரன் கெட்ட பலன்களை தரக்கூடிய இடத்துல இருந்தால் தங்க நகையும் தங்களை விட்டு சென்றுவிடும். இதோடு மட்டும் இல்லாமல் யார் ஒருவர் தங்க நகையை அவமதிக்கிறாங்களோ அவர்களுக்கு குரு சுக்கிர தோசை என்பது ஏற்பட்டு நகைகள் அவர்களிடம் தங்காமல் சென்றுவிடும். அப்படிப்பட்டவர்கள்லாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை ஆனி பெளர்ணமி தினத்தில் செய்ய வேண்டும். அதுவும் ராகு காலத்தில் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷணர் பைரவர் கோவிலுக்கு செல்லுங்க. அவ்வாறு செல்லும் பொழுது ஒரு சிறிய பூசணிக்காயை வாங்கி கொண்டு செல்லுங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு முன்பாக இந்த பூசணிக்காயை இரண்டாக நறுக்கிக்குங்க. அதற்குள் இருக்கக்கூடிய ஃபுல் விதைகளை நீக்கிவிட்டு அதை சுற்றி மஞ்சள் குங்குமம் வைத்திருங்க. அதற்குள்ள இலுப்பை எண்ணெய்ங்கிறது கடையில் விற்கும். அந்த இலுப்பை எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றிருங்க. அப்புறம் மஞ்சள் நிறத்தில் திரி இருக்குல்ல, அந்த மஞ்சள் நிற திரியை வாங்கி அந்த திரியை வந்து அதில் போட்டுருங்க. போட்டு அந்த பூசணிக்காயில் தீபம் வந்து ஏற்ற வேண்டும். பிறகு சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு கற்கண்டு அல்லது கற்கண்டு சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இப்படி செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல், அதாவது தங்கம் சேர வேண்டும், அடகையில் இருக்கக்கூடிய தங்கத்தை திரும்ப வேண்டும் என்ற வேண்டுதலை மனதார சொர்ண ஆகர்ஷண பைரவரிடம் வைக்க வேண்டும். ஒருவேளை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை அருகில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகாஷ்ணர் பைரவருடைய ஆலயம் செய்ய முடியாத பட்சத்தில் சொர்ண ஆகாஸ்வருடைய பைரவருடைய படத்தை வாங்கி வீட்டு பூஜரையில் வைத்து சாதாரணமாக தீபம் ஏற்றி வைத்து அவருக்கு நெய்வேத்தி வைத்து இப்போ நான் சொன்ன வழிபாடை நீங்கள் செய்யலாம். ஆனால் முழு பலனையும் பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஆலயத்திற்கு சென்று தான் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி ஆனி பெளர்ணமி அன்னைக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் அவர் நமக்கு ஸ்வர்ணத்தை ஆகாசனம் செய்து தருவார் என்பது ஒரு அர்த்தம். அதனால தான் வந்து இந்த வழிபாடு வந்து ஆனி பௌர்ணமியில் செய்யலாம் என்று சொல்லப்படுது. மிகவும் எளிமையான இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க இதையும் ஆனி பெளர்ணமி அன்னைக்கு முழு மனதோடு செய்து பாருங்கள். இந்த வழிபாட்டை செய்து தங்க நகையை சேர்த்து கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவில் தங்க நகையை சேர்ப்பதற்கு, பணம் அதிகமாக பெறுவதற்கு ஆனி பெளர்ணமி அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இந்த கான்செப்டில் நிறைய தாள்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது இந்த வீடியோவில் சொன்ன கான்செப்டில் நிறைய யூஸ்ஃபுல்லான தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப பயனடைஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு அவங்க வாழ்க்கையில் பணம் பெருகுவதற்கு, தங்க நகை மீட்பதற்கு இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற நிறைய அப்டேட்டான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.